வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் முச்சிகளும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே மறைகளிந்தனை சைவனிந்தனை புராமணமும் கேவல் செய்யுறா சதுரும் பிரவிதீதனா பேதையர் நம்முடு வினக்கும் உறுதி நல்லறம் செய்பவர் தங்களோடுறவும் யாதுநல் அன்பர் எற்றினும் உதவுறும் இயல்பும் மாதவத்தினோர் உறுப்பினும் வணங்கிடும் மகிழ்வும் ஓதுநல் உபதேசமையு உறுதியும் அன்பர் தீது செய்யணும் சிவசெயல் கொடும் தெளிவும் மனமும் வாக்கும் அன்பர்வால் உருப்படி செயலும் கனவிலும் அன்பற்கு அடிமையாம் கருத்தும் நினைவில் வேறொரு தெய்வம் வழிபடா நிலையும் முனிதன் புகழ் உரைத்திடும் பொழிவும் புற நெறிகள் ஒழித்திடும் திறனும் வாய்மையாகவே பிறர்வொருள் விளைவுறா வளனும் ஏபெறும் பரதார நச்சீடாதனன் நோன்பும் தூய்மை நெஞ்சில் யான் எனது எனும் செருக்குறா திறவுமாகிய பேறுகளையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் எண்ணம் சொல் செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் கல்வி பணி தொழில் வாணிபம் தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் இன்று மணநாள் காணும் அன்பர்களுக்கும் பாரதிதாசன் பிறந்த நாளில் பிறந்த நாள் காணும் வணிககாரன்பாளையம் கிருபாகரன் சம்பத் வணிகவியல் தீபிகாவின் அம்மா ஜெயமணி நிலக்கேவியல் பிரேம்குமார் கவிதாவின் கணவர் விஜயராகவன் மோகன்ராஜ் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போட்சியோம் நம சிவாயம் பகையுணருடையோர் நலங்களைப் பெற்று நட்புடந்தைகளை இறையருடைய வேண்டுவோம் போற்றியோம் நம நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம ஓர் உலக ஆட்சி உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம் பார்முழுதும் பொருள்துறையில் நீதி பல நாடு ஒன்றிணைந்த பொருளாதாரம் சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு தெய்வநிலை அகத்துணரும் இறைவணக்கம் நேர் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள் இணைந்த வாழ்வு காண்பு திரைச்சிற்றம்பலம்